வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பறக்கும் படை அதிரடி சோதனை, நெல்லை ரயிலில் 4 கோடி சிக்கிய விவகாரம், தேர்தல் ஆணையத்திடம் திமுக புகார், பாரதிய ஜனதா வேட்பாளர் மறுப்பு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் நாட்டை காக்கப் போகும் கதாநாயகன், புதுச்சேரி கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஈரோடு அருகே பரபரப்பு, தந்தையின் பிணத்துடன் 7 நாட்கள் வீட்டுக்குள் இருந்த ஐடி நிறுவன ஊழியர் உடலை மீட்டு போலீசார் விசாரணை. விளையாட்டு ஆர்வலர்கள் கோரிக்கை ஏற்பு. கோவையில் உலகத்தரத்தில் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிய வாக்குறுதி. திப்ப மலைப்பாதை தடுப்பு சுவரில் படுத்து தூங்கிய சிறுத்தை புலி நேரில் பார்த்த வாகன ஓட்டிகள் பீதி. தமிழக மக்களின் நலன் கருதிய பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினோம், எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தேர்தல் பிரச்சார மேடையில் மயங்கி விழுந்து மரணம், விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல் தகனம். 21 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நடந்தது. ராசிபுரம் அருகே வாகன சோதனையில் குரியர் வேனில் எடுத்து வரப்பட்ட 7.75 கோடி நகைகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை. ஊட்டி அருகே குடியிருப்புக்குள் உலா வந்த சிறுத்தை கரடி, பொதுமக்கள் அச்சம். சிறுபாக்கம் அருகே கார் மோதி 4 மாத கர்ப்பிணியுடன் கணவர் பலி, 2 வயது குழந்தைக்கு தீவிர சிகிச்சை. 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்த பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததா? ஈரோட்டில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. பாரதிய ஜனதாவை பார்த்து பயம் வந்துவிட்டது. திமுக அதிமுக இடையே ரகசிய கூட்டணி. தினத்தந்திக்கு மத்திய மந்திரி எல்முருகன் சிறப்பு பேட்டி. பிரதமரின் தமிழக வருகை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு பக்கபலமாக இருக்கும், தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. உடல்நிலை காரணமாக கனத்த இதயத்துடன் தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்கிறேன், நடிகர் குஷ்பு அறிவிப்பு. எதிர்க்கட்சிகள் வாய்ப்பை தவறவிட்டன, பாரதிய ஜனதா 300 இடங்களில் வெற்றி பெறும், பிரசாந்த் கிஷோர் கணிப்பு. இங்கிலாந்தில் அதிர்ச்சி, மனைவியை கொன்று 224 துண்டுகளாக வெட்டி ஆற்றில் வீசிய வாலிபர். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம், 250 வாழை மரங்கள் நாசம். ஆசனூர் அருகே பறக்கும் படை சோதனை, கர்நாடக மாநில டிரைவரிடம் 6.25 லட்சம் பறிமுதல். மேலும் 4 பேரிடம் 8.5 லட்சம், 640 துண்டுகள் சிக்கின. ஈரோட்டில் வறண்டு காட்சியளிக்கும் காவிரி ஆறு, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுமா? துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் தபால் ஓட்டுப்பதிவு தொடங்கியது. அமமுக வேட்பாளர் செந்தில்நாதனுக்கு ஆதரவு திரட்டினார். திருச்சியில் பாரதிய ஜனதா தேசிய தலைவர் JP Nadda road show. DMK Congress கட்சிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என ஆவேச பேச்சு. IPL cricket, Mumbai innings அணி முதல் வெற்றி, டெல்லியை வீழ்த்தியது. சேப்பாக்கத்தில் நடக்கும் ஆட்டத்தில் சென்னை கொல்கத்தா அணிகள் இன்று பலப்பரீட்சை. குஜராத்துக்கு எதிரான ஆட்டத்தில் லக்னோ அணி 163 ரன்கள் சேர்ப்பு. நைஜீரியாவில் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் 25 பேர் பலி.
மேற்கு வங்காள பெண் புலி மம்தா பாய்ச்சல் தொடருமா? கெஜ்ரிவால் பதவி விலக வலியுறுத்தி டெல்லியில் பாரதிய ஜனதாவினர் போராட்டம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து நாடு முழுவதும் ஆம் ஆத்மி கட்சியினர் உண்ணாவிரதம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.